தடை விதித்து அவர்கள் உத்தரவு பிறப்பித்திருந்தார்கள். அதற்கு எதிராக நாம் நீதிமன்றத்தை அணுகியிருந்தோம். நீதிமன்றத்திலே நீங்கள் ஊர்வல பாதையை மாற்றிக்கொள்ளுங்கள், நேரத்தை மாற்றிக்கொள்ளுங்கள் என்கிற அறிவுரையெல்லாம் வழங்கி நீதிமன்றத்திலே வேண்டுமென்றே உள்நோக்கத்தோடு இந்த வழக்கை இழுத்தடித்து ராமநவமி நன்னாளிலே அந்த விழாவை நடத்த முடியாதபடி செய்துவிட்டார்கள். நேற்றைய தினம் அந்த மனு மீண்டும் விசாரணைக்கு வந்தது. ராமநவமி முடிந்து விட்டது என்று சொன்னார்கள். ராமநவமி விழா மீண்டும் இந்த மாத கடைசியில் 30ஆம் தேதி அதே விழாவை நீதிமன்றத்தினுடைய அனுமதி பெற்று நடத்துவோம். இந்துக்களுடைய வழிபாட்டு உரிமையை, தமிழகத்திலே ராம பக்தர்களுடைய வழிபாட்டு உரிமையை பறிக்கக்கூடிய வகையிலே இத்தகைய ஒரு செயலிலே ஈடுபட்ட காவல்துறைக்கு எங்களுடைய வன்மையான கண்டனத்தை தெரிவித்துக் கொள்கிறோம். வருகின்ற மே 6ஆம் தேதி, மே 4ஆம் தேதி இந்த ராமநவமி விழா திட்டமிட்டபடி நடைபெறும் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன். அதே போல சேலம் அனுப்பூர் பகுதியில் இருக்கக்கூடிய முனியப்பன் திருக்கோயில், பெரிய முனியப்பன் திருக்கோயில், அந்த திருக்கோயிலிலே வழிபாட்டுரிமை மறுக்கப்படுகிறது. நீதிமன்றம், காவல்துறை, வருவாய்த்துறை, RDO அவர்கள் எல்லோருமே கோவிலுக்கு வரலாம், பூஜை செய்யலாம் என்கிற உத்தரவை பிறப்பித்திருந்த போதும் கூட ஒரு சிலர் எதிர்ப்பு தெரிவிக்கின்ற காரணத்தினால் நம்முடைய பக்தர்களுக்கு அங்கே வழிபாட்டுரிமை மறுக்கப்படுகிறது. இது சம்பந்தமாக பலமுறை பேச்சுவார்த்தை நடத்தியும் தீர்வு காணப்படவில்லை. எனவே இன்றைய தினம் அந்த முனியப்பன் திருக்கோவிலுக்கு சென்று வழிபட்டு அங்கே ஒரு சமாதான சூழ்நிலையை ஏற்படுத்தி இருக்கிறோம். இனிமேற்கொண்டாவது காவல்துறை அந்த இடத்திலே நீதிமன்ற உத்தரவையும் வருவாய்த்துறை கோட்டாட்சியர் உத்தரவையும் செயல்படுத்த வேண்டும். அந்த இடத்திலே வழிபாட்டுரிமை நிலைநிறுத்தப்பட வேண்டும். நாடு முழுக்க வக்பு மசோதா மிகப்பெரிய வரவேற்பை பெற்றிருக்கிறது, குறிப்பாக தமிழகத்திலே. ஏனென்றால் தமிழகத்திலெல்லாம் வக்பு சொத்து என்கிற பெயரிலே திருச்சி செந்துறை கிராமமே வக்பு சொத்து என்று சொன்னார்கள். பத்திரப்பதிவு செய்ய முடியாத சூழ்நிலை அங்கே இருக்கக்கூடிய மக்களுக்கு ஏற்பட்டது. பவானியில கோயில் உட்பட, நல்லவேளை கோயிலை விட்டுட்டாங்க, பாக்கி எல்லாமே வக்பு சொத்து விட்டாங்க. அங்கே இருக்கிற மக்கள் பத்திரப்பதிவு செய்ய முடியாத சூழ்நிலை ஏற்பட்டது. NOC வாங்கணும் நீங்க போய் வக்ஃப் போர்டுல அப்படின்னு எல்லாம் சொன்னாங்க. அது பெரிய சட்டம் ஒழுங்கு பிரச்சனையாக வர அந்த சூழல் உருவான பிறகு அதுக்கப்புறம் அந்த பிரச்சனை தீர்க்கப்பட்டது. அதே மாதிரி பழனியிலே பாலசமுத்திரம், இப்படி தமிழ்நாடு முழுக்க பல்வேறு பகுதியிலே அரசு புறம்போக்கு நிலங்கள் 400 ஆண்டு காலம் 500 ஆண்டு காலம் கோவிலுக்கு சொந்தமான நிலங்கள், விவசாயிகளுக்கு சொந்தமான நிலங்கள், அவைகளெல்லாம் வக்பு சொத்து என்கிற பெயரிலே ஆக்கிரமிக்க முயற்சி செய்து கொண்டிருந்தார்கள். இன்றைக்கு இந்த வக்பு மசோதா வந்த பிறகு இந்த பிரச்சனைகளுக்கெல்லாம் தீர்வு காணப்பட்டிருக்கிறது. சும்மா இண்டி கூட்டணி கட்சியினர், குறிப்பாக திமுக மட்டும்தான் இந்த வக்பு மசோதாவை எதிர்க்கிறாங்க. பெரும்பான்மையான முஸ்லிம்கள் வக்பு மசோதாவை ஆதரிக்கிறார்கள். எப்படி முத்தலாக் சட்டம் நிறைவேற்றப்பட்ட பிறகு முஸ்லிம் பெண்கள் பெரிய அளவிலே வரவேற்பு கொடுத்தார்களோ, அதே போல இந்த வக்பு மசோதாக்கு இப்ப தேசிய முஸ்லீம் லீக் அது இந்த வக்பு மசோதா இது தேவை, வரவேற்பு கொடுத்திருக்காங்க. அதே மாதிரி எங்களுக்கு மாற்று கருத்து உண்டு. தடா ரஹீம், டி ஜெயினுலாபுதீன் இவர்களெல்லாம் கூட இந்த வக்பு வாரியத்திலே எவ்வளவு ஊழல் நடைபெற்றிருக்கிறது, ஏழை முஸ்லீம்கள் எப்படி பாதிக்கப்பட்டிருக்கிறார்கள், இந்த வக்பு வாரிய சொத்து எப்படி ஊழல்மயமாக சில தனிநபர்களால் ஆக்கிரமிக்கப்பட்டு இருந்தது, இந்த நிலைமையெல்லாம் மாற்றி அமைத்திருக்கிறது. ஏழை முஸ்லிம்களுக்கு வக்புனுடைய உண்மையான நோக்கத்தை நிறைவேற்றக்கூடிய அளவுக்கு இந்த சட்டம் இருக்கிறது என்பதை இன்றைக்கு நிறைய முஸ்லிம்கள் வரவேற்க ஆரம்பித்திருக்கிறார்கள். ஆனால் விடுதலை சிறுத்தை, திமுக போன்ற அமைப்புகள் மட்டும்தான் இந்த வக்பு மசோதாவை நாங்கள் ஏற்றுக்கொள்ள மாட்டோம் என்று அவர்கள் குரல் கொடுத்து வருகிறார்கள். முஸ்லிம் மக்களே இதை ஏற்றுக்கொண்டு விட்ட பிறகு திமுக இத்தகைய ஒரு மதவாத அரசியலை நடத்துவதை வன்மையாக கண்டிக்கிறோம். இன்றைய தினம் 2 தீர்ப்புகள். ஒன்று, ஆளுநர் அவர் சட்டசபையிலே நிறைவேற்றப்பட்ட மசோதாக்களை அதற்கு ஒப்புதல் வழங்காமல் காலதாமதம் செய்கிறார் என்கிற ஒரு வழக்கு உச்ச நீதிமன்றத்திலே விசாரணைக்கு வந்து குறிப்பிட்ட கால வரையறை செய்து இப்படி ஒப்புதல் வழங்காமல் தாமதிக்க கூடாது, நீங்க இந்த 10 மசோதாக்கள் ஒப்புதல் வழங்காமல் நிறுத்தி வைத்திருக்கிறீர்கள், எனவே உச்ச நீதிமன்றத்திற்கு இருக்கக்கூடிய அந்த அதிகாரம் 142வது பிரிவு. இதுக்கு முன்னாடி பேரறிவாளன் வழக்கிலே ஆளுநர் மற்றும் ஜனாதிபதி மாளிகையிலே இந்த சட்டங்கள் நிறைவேற்றப்பட்டு, விடுதலை சட்டங்கள் நிறைவேற்றப்பட்டு அது தேங்கி கிடந்தது. காலதாமதத்தை மையமாக வைத்து உச்சநீதிமன்றமே விடுதலை செய்தது அந்த 142ங்கிற அந்த அதிகாரத்தை பயன்படுத்தி. இப்ப அதே அதிகாரத்தை பயன்படுத்தி இன்றைக்கு உச்சநீதிமன்றம் இந்த 10 மசோதாக்களும் நிறைவேறியதாக, இந்த கணத்திலிருந்து நிறைவேறுகிறது என்று அறிவித்திருக்கிறார்கள். இதை திமுகவினர் கொண்டாடுகிறார்கள். அதுக்கடுத்தது இன்னொரு நம்முடைய தமிழகத்திலே உயர்நீதிமன்றம் அவங்க ஆளுங்கட்சியை கடுமையாக விமர்சித்திருக்கிறார். நீங்க எங்க கிட்ட டாஸ்மாக் விவகாரத்துல வழக்கு போட்டுட்டு அதுக்குள்ள நீங்க ஏன் உச்ச நீதிமன்றத்துக்கு போறீங்க, யாரை காப்பாத்துறதுக்கு போனீங்க, நீங்க இந்த உயர்நீதிமன்றத்தை நம்பலையா, கடுமையான கண்டனங்களை தெரிவித்திருக்கிறார்கள். இந்த டாஸ்மாக் விவகாரத்திலே ஊழல் நடைபெற்றிருக்கிறது என்பது அம்பலமாகி இருக்கிறது.
அரசு துறையிலேயே, குறிப்பாக டாஸ்மாக், அது அரசு அலுவலகம் தான், அதிலேயே இடி சோதனை நடைபெற்றிருக்கிறது. 1000 கோடி ரூபாய் ஊழல் நடைபெற்றிருப்பதாக குற்றச்சாட்டு உருவாகி இருக்கிறது. இந்த குற்றச்சாட்டை நீதிமன்றத்திலே நேரடியாக சந்திப்பதற்கு துணிச்சல் இல்லாமல் நீதிமன்றத்திலே மேல் நீதிமன்றத்துக்கெல்லாம் போய் வழக்கு பதிவு செய்து அதை இழுத்தடித்து அந்த மாதிரியான ஒரு ஸ்ட்ராட்டஜியை வேறு மாநிலத்துக்கு மாத்தலாமா அல்லது உச்ச நீதிமன்றத்துக்கு போலாமா, இப்படியான ஒரு ஸ்ட்ராட்டஜியை பயன்படுத்தி அந்த லஞ்ச ஊழல் குற்றச்சாட்டிலே இருந்து தப்பித்துக் கொள்ள முயற்சித்துக் கொண்டிருக்கிறார்கள். இதை நம்முடைய தமிழக உயர்நீதிமன்றம் மிக கடுமையாக இந்த ஆளுங்கட்சியை கண்டனம் செய்திருக்கிறது. பொதுவாக மேதக ஆளுநர் அவர்கள் மக்கள் நலத்திட்டங்கள் சார்ந்த எல்லா மசோதாக்களுக்கும் விரைவிலேயே ஒப்புதல் கொடுத்திருக்கிறார். ஆனால் இந்த பல்கலைக்கழக மசோதா, இந்த நீட் விலக்கு, இது மாதிரியான அரசியல் சார்பு அத்தகைய விஷயங்களை மட்டும்தான் நிலுவையிலே வைத்திருந்தார். மேற்கொண்டு நம்முடைய மேதக ஆளுநர் RN Ravi அவர்கள் இதிலே உரிய சட்ட நடவடிக்கைகள் மேற்கொள்வார். ஏன் தெரியுமா? இதே மாதிரியான ஒரு சட்டத்தை ஜெயலலிதா அம்மா கொண்டு வர முயற்சி செய்தார். என்ன சட்டம்னா, பல்கலைக்கழக வேந்தராக முதலமைச்சராக இருக்கலாம். அந்த சட்டத்தை கொண்டு வந்த போது மிக கடுமையாக எதிர்த்தவர் அன்பழகன். திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய பொதுச் செயலாளராக இருந்த அன்பழகன் அவர்களும் ஐயா கருணாநிதி அவர்களும் இருவருமே சட்டசபையிலே எதிர்த்ததோடு மட்டுமல்ல, அந்த சட்டத்திற்கு எதிராக வாக்களித்தது மட்டுமல்ல, நீதிமன்றத்துக்கும் போனார்கள். என்னன்னு நீதிமன்றத்துக்கு போனாங்க? அரசியல்வாதிகள், முதலமைச்சர் அவர்கள் வேந்தர் பதவி வகிக்க கூடாது, கல்வியாளர்கள் தான் வேந்தர் பதவியிலே இருக்க வேண்டும். திமுக தான் போச்சு. ஆனா இன்னைக்கு திமுக என்ன சொல்லுது? கல்வியாளர்களை விட அரசியல்வாதிகள், முதலமைச்சரே வேந்தராக இருக்கலாம் அப்படிங்கிற இந்த நிலைப்பாட்டுக்கு அவங்க இன்னைக்கு வந்திருக்கிறாங்க. இது திமுகவுடைய இரட்டை வேடத்தை காட்டுகிறது. பொதுவாக கல்வி என்பது அரசியல் சார்பற்று இருக்க வேண்டும். கல்வியாளர்கள் பல்கலைக்கழக துணைவேந்தர்களாக நியமிக்கப்பட வேண்டும். கடந்த காலங்களிலே திராவிட மாடல் ஆட்சியிலே துணைவேந்தர்களாக நியமிக்கப்பட்ட முறை நம் அனைவருக்குமே தெரியும். எல்லாம் காசை வாங்கிட்டு தான் துணைவேந்தர் பதவி, அது 10 கோடி 20 கோடிக்கு விலை பேசப்பட்டு தான் இருந்தது. பாரதிய ஜனதா கட்சி பொறுப்புக்கு வந்த பிறகு தமிழக ஆளுநராக RN Ravi அவர்கள் நியமிக்கப்பட்ட பிறகுதான் கல்வியாளர்கள் இந்த துணைவேந்தர் பதவி நியமனத்திலே கல்வியாளர்கள் நியமிக்கப்பட்டார்கள். அதிலே இருக்கக்கூடிய லஞ்ச ஊழல் ஒழிக்கப்பட்டது. ஆகவே இதை அவர்கள் சட்டசபையிலே தங்களுக்கு இருக்கக்கூடிய மெஜாரிட்டியை பயன்படுத்திக் கொண்டு இந்த நிலையை மாற்றி அமைக்க வேண்டும் என்று திமுக முயற்சி எடுத்துக் கொண்டிருக்கிறது. அதிலே இன்றைக்கு அவர்களுக்கு ஒரு தற்காலிக வெற்றி கிடைத்திருக்கிறது. ஆகவே இந்த நிலைமை மாறும். இதற்குரிய சட்ட போராட்டத்தை மேல் நடவடிக்கையிலே நம்முடைய மேதக ஆளுநர் அவர்கள் நடத்துவார்கள் என்று நாங்கள் நம்புகிறோம். தமிழகத்திலே கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய மாநாடு மூன்றாவது முறையாக அகில இந்திய மாநாடு மதுரையிலே நடைபெற்றது. அந்த மாநாட்டிலே பாலஸ்தீனத்திற்கு ஆதரவாக தீர்மானம் நிறைவேற்றப்பட்டு அந்த பாலஸ்தீன கொடி அணிந்து, அந்த பாலஸ்தீனம் நம்ம அனைவருக்கும் தெரியும், ஹமாஸுக்கு எதிராக அங்கே மிகப்பெரிய ஒரு யுத்தம் இஸ்ரேல் நடத்தி கொண்டிருக்கிறது. ஹமாஸ் என்பது ஒரு பயங்கரவாத அமைப்பு. கம்யூனிஸ்டுகள் தமிழகத்திலே வந்து பாலஸ்தீனத்துக்கு ஆதரவாக அவர்கள் ஒரு நிகழ்ச்சி நடத்தியது வன்மையாக கண்டிக்கத்தக்கது. அந்த மாநாட்டில் நீங்க பாத்தீங்கன்னா முல்லை பெரியாறு விவகாரம், அதிலே கம்யூனிஸ்டுகள், கேரள மாநில கம்யூனிஸ்டுகள் நமக்கு தொடர்ந்து துரோகம் அளித்து வருகிறார்கள். அதே மாதிரி கேரளாவிலே இருக்கக்கூடிய மருத்துவ கழிவுகள், குப்பைகள் அவற்றையெல்லாம் கொண்டு வந்து தமிழகத்திலே கொட்டுகிறார்கள். இப்படி தமிழகத்தினுடைய உரிமையை, நலனை தொடர்ந்து புறக்கணித்து வருகிறார்கள். கண்ணகி கோயில் வழிபாடு, கேரள மாநில அந்த கம்யூனிஸ்ட் அரசாங்கம் தொடர்ந்து நமக்கு எதிரான நிலையை எதிர்த்து எடுத்துக்கொண்டிருக்கிறது. அது சம்பந்தமா எந்த தீர்மானமும் நிறைவேற்றாமல் தமிழகத்திலே சாதி மத வெறியை தூண்டக்கூடிய வகையிலே அங்கே கலை நிகழ்ச்சிகளை நடத்தி கம்யூனிஸ்டுகள் தாங்கள் மீண்டும் தேச விரோதிகள் தான் என்பதை இந்த இடத்திலே அவர்கள் மிக தெளிவாக தெளிவுபடுத்தி இருக்கிறார்கள். அவர்கள் நிறைவேற்றி இருக்கக்கூடிய தீர்மானங்கள் அது அனைத்துமே நம்முடைய இந்திய நாட்டினுடைய ஒருமைப்பாட்டிற்கு எதிரான தீர்மானங்களை நிறைவேற்றி இருக்கிறார்கள். தமிழகத்திலே கம்யூனிஸ்ட் கட்சி இன்றைக்கு திமுகவினுடைய ஒட்டுண்ணியாக, திமுக கிட்ட காசு வாங்கிட்டு தான் அவங்களுக்கு திமுகவோட கூட்டணி பலத்தின் காரணமாக தான் இன்னைக்கு ஜெயிச்சிருக்காங்க. இந்தியா மட்டுமல்ல, உலகம் முழுக்க கம்யூனிஸ்டுகள் புறக்கணிக்கப்பட்டிருக்கிறார்கள். ஆனால் தமிழகத்திலே திமுகவின் துணையோடு இவர்கள் ஒரு 4 எம்பிக்கள் இருக்கிறார்கள். இந்தியாவில் வேற எங்கேயும் இல்லை, மேற்கு வங்கத்தில் ஃபெயிலியர், கேரளாலையும் இந்த தமிழ்நாட்டிலையும் மட்டும்தான் இருக்காங்க. கம்யூனிஸ்டுகள் எப்பொழுதுமே தமிழக நலனுக்கு, தமிழருடைய நலனுக்கு எதிராக இருந்தவர்களாக இருக்கிறார்கள். ஆகவே அவர்கள் மாநாட்டிலே நிறைவேற்றி இருக்கக்கூடிய தீர்மானங்கள், அவங்க வந்து வக்போர்டு, அதே மாதிரி நம்முடைய திருப்பரங்குன்றம் முருகன் கோயில், அந்த கோயில் மலை மேல அது வக்பு சொத்து என்று சொல்கிறார்கள். இதெல்லாம் கம்யூனிஸ்ட் மாநாட்டில் பேசியிருக்காங்க. ஆகவே அந்த மாநாட்டிற்கு என்னுடைய கடுமையான கண்டனங்களை தெரிவித்துக் கொள்கிறேன். ஒரே நாடு ஒரே தேர்தல் நடைமுறை 29 இருந்து நடைமுறைப்படுத்தப்படும் என்று சொல்லியிருக்கிறார். ஒரே நாடு ஒரே தேர்தல் என்கிற அந்த நடைமுறை வெகு சீக்கிரம் அமல்படுத்தப்பட வேண்டும். 26 அமல்படுத்தப்பட வேண்டும். அதனால நமக்கு ஏராளமான செலவு மிச்சமாகிறது. தேர்தலில் ஒரு நேர்மையான அணுகுமுறை, நல்ல மாற்றங்கள் இதெல்லாம் உருவாகிறது. ஆகவே பாரதிய ஜனதா கட்சி, மத்திய அரசாங்கம் ஒரே நாடு ஒரே தேர்தல் அந்த நடைமுறையை 26 கடைபிடிக்க வேண்டும், அமுல்படுத்தப்பட வேண்டும் என்கிற கோரிக்கையை இந்த நேரத்திலே முன்வைக்கின்றோம். நீங்க ஏதாவது கேள்விகள் இருந்தா கேட்கலாம்.
ஒரே நாடு ஒரே தேர்தல், ஒரே கட்சி ஒரே ஆட்சி அப்படிங்கிறத நோக்கி தான் போகுது அப்படின்ட்டு கம்யூனிஸ்ட் கட்சி, நீங்க குற்றம் சாட்டக்கூடிய கம்யூனிஸ்ட் கட்சி உங்களை போன்ற பிஜேபி இந்து மக்கள் கட்சி மேல ஒரு குற்றச்சாட்டு முன்வைக்கிறாங்க.
அவங்க எல்லாம் வந்துங்க இந்த தேசத்தினுடைய ஒருமைப்பாட்டை விரும்புறவங்க இல்லை. ஒன் நேஷன் ஒன் ரேஷன், ஒரே நாடு எல்லோருக்கும் உணவு. நீங்க அப்படியான ஒரு திட்டத்தை மத்திய பாரதிய ஜனதா கட்சி அரசாங்கம் கொண்டு வந்த பொழுது இங்க இருக்கிற நக்சல் அமைப்புகள் எல்லாம் என்ன சொன்னாங்கன்னா, ரேஷன் கார்டெல்லாம் ஒழிச்சிருவாங்க. ஆனா உண்மையிலேயே நீங்க பாருங்க, ஒன் நேஷன் ஒன் ரேஷன் திட்டம், நீங்கள் உங்களுக்கு தேவையான உணவுப் பொருளை நீங்கள் எங்க வேணாலும் வாங்கிக்கலாம். இன்னைக்கெல்லாம் ஸ்மார்ட் கார்டு கொடுத்துட்டாங்க ரேஷன் அட்டைகள். அந்த மாதிரி ஒன் நேஷன் ஒன் டாக்ஸ், ஒரே நாடு ஒரே வரி, ஜிஎஸ்டி வந்தது. அதுக்கு முன்னாடி 36 வகையான முறைகள்ல மக்களிடம் வரி வாங்கப்பட்டது, அதிகப்படியான வரி வசூலிக்கப்பட்டது. மாவட்டம் டு மாவட்டம், மாநிலம் டு மாநிலம், எங்க போனாலும் செக் போஸ்டுகளை போட்டு வரிசையா நிக்கும். இங்க இருந்து நீங்க ஒரு பருப்பு காஷ்மீருக்கு போகணும்னா வழியில எத்தனை மாநிலம் இருக்கோ அத்தனை மாநிலத்திலையும் நின்னுதான் டாக்ஸ் கட்டிட்டு தான் போகணும். ஆனா இப்ப அதெல்லாம் மாறி ஒன் நேஷன் ஒன் டாக்ஸ் செயல்படுத்தப்பட்டு வெற்றிகரமாக நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. One nation one ration, one nation one tax, one nation one election, இதெல்லாம் ரொம்ப நல்ல திட்டம். அதே மாதிரி ஒன் நேஷன் ஒன் லா, ஒரே நாடு ஒரே சட்டம், காமன் சிவில் கோட், அதுவும் வர வேண்டும். ஆகவே இதெல்லாம் இந்த நாடு ஒன்று என்று நினைக்காமல், இந்த நாடு பாரத நாடு, நாம் இந்தியர்கள் என்று நினைக்காமல், நாங்க தனி, பாரத நாடு ஒரு நாடல்ல, இது ஒன்றியம் என்று பேசுகிறவர்களுக்கு இது கசக்கத்தான் செய்யும். குறிப்பாக கம்யூனிஸ்டுகள் வந்து இந்தியாவில முழுக்க எங்கேயும் கிடையாதுங்க. அவங்க கர்நாடகத்திலேயோ ராஜஸ்தான்லயோ மராட்டியத்திலேயோ எங்க இருக்காங்க கம்யூனிஸ்ட்? அங்க ஒரு கவுன்சிலர் கூட கிடையாது அவங்களுக்கு. அவங்களுக்கு கட்சி இருக்கிற இடம் எங்கன்னா திமுக புண்ணியத்துல இங்க எங்கீங்க தமிழ்நாட்டுல, கேரளால, வேற மேற்கு வங்கத்திலையும் இல்ல, திரிபுராலையும் இல்ல, எங்கேயும் கிடையாது அவங்க. அதனால கம்யூனிஸ்டுகளுடைய கருத்தை நாம் பொருட்படுத்த வேண்டிய அவசியம் இல்லை. அவர்கள் இந்த மண்ணுக்கு அந்நியமானவர்கள்.
இல்ல, இந்த ஒன் டாக்ஸ்ங்கிற விஷயத்தை தான் அவங்க ரொம்ப முக்கியமா சொல்றாங்க. ஜிஎஸ்டி வர்றதுக்கு முன்னாடி வருமான வரி செலுத்தினாங்க. இன்னைக்கு வருமானமே இல்லாத வறுமையில இருக்கவங்க கூட வரி செலுத்தக்கூடிய நிலைமைக்கு தள்ளப்பட்டிருக்காங்க.
அப்படியெல்லாம் இல்லைங்க ஜி, நல்லா தெரிஞ்சுக்க, ஜிஎஸ்டி பத்தி தப்பா தொடர்ந்து அந்த பிரச்சாரத்தை அந்த பிரபகண்டாவை செஞ்சுக்கிட்டே இருக்கிறாங்க. ஜிஎஸ்டி வரி வருவாய் அதிகரித்துள்ளது, வரி செலுத்துபவர்களின் எண்ணிக்கை அதிகரித்துள்ளது. காரணம் அதனுடைய எளிமையான அணுகுமுறை, நல்ல நடைமுறை. நீங்க 20 லட்ச ரூபா வரைக்கும் நீங்க என்ன வியாபாரம் வேணாலும் பண்ணிக்கலாம், உங்களுக்கு எந்த ஜிஎஸ்டியும் கிடையாது. நீங்க அந்த கணக்குள்ளேயே வர வேண்டியதில்லை. சும்மாவாவது அது வந்து ரொம்ப கவர்ச்சிகரமா சொல்லுவாங்க இல்லையா, அப்பத்தா அப்பளத்துக்கு வரி. எந்த அப்பத்தா சொல்ற அப்பளத்துக்கு வரி போட்டிருக்கிறாங்க? ரோட்டார் இட்லி கடைக்கு வரி போட்டிருக்காங்களா? நீங்க பிராண்ட் பண்ணி பண்ணீங்கன்னா ஜிஎஸ்டி அவ்வளவுதான்.
இல்ல, அந்த அர்த்தத்துல அவங்க சொல்ல, சாதாரணமா ஒரு ஹோட்டலுக்கு போய் சாப்பிட்டா கூட அந்த வரியை கஸ்டமர்கிட்ட தான் வசூலிக்கிறாங்க.
சாதாரண ஹோட்டல்ல கிடையாதுங்க, சாதாரண ஹோட்டல்ல வரி கிடையாதுங்க. சாதாரண ஹோட்டல்ல நாங்களாம் போய் சாப்பிடுறோம்.
சாதாரணமா ஒரு ஹோட்டல்ல
நீங்க ஒரு பெரிய A to B எல்லாம் போறீங்கன்னு வச்சுக்கோங்க, அங்கெல்லாம் அவங்க பிராண்ட் பண்ணி வச்சிருக்கிறாங்க, நிறைய சம்பாதிக்கிறாங்க, அவங்க வரி செலுத்தி தான்.
இல்ல, அது கஸ்டமர் தலையில தான்
புரியுதுங்களா? அதுல கஸ்டமர் தலையில எல்லாம் ஒண்ணும் வராதுங்க. நீங்க அங்க போய் சாப்பிடுறீங்க, நீங்க அங்க போய் பிராண்டிங் ஐட்டம் சாப்பிட்டீங்கன்னா கஸ்டமர் போய்ங்க, நீங்க மளிகை கடையில் அரிசி வாங்குறீங்க, உங்களுக்கு ஜிஎஸ்டி போடுறானா?
நீங்க எங்க போய் அரிசி வாங்குறீங்க? பிராண்டிங் பண்ணி அரிசி பண்ணா பண்ணத்தான் செய்வாங்க. அது நியாயம் தான். அதுல எங்க ஏழைகள் பாதிக்கப்படுறாங்க? அப்புறம் இன்னொன்னு நல்லா தெரிஞ்சுக்கங்க, ஏழைகளுக்கு கடந்த 4 ஆண்டு காலமாக கொரோனா காலம் துவங்கி இந்த நிமிடம் வரை ஏழைகளுக்கான உணவுப் பொருட்களை மத்திய அரசாங்கம் இலவசமாக வழங்கி வருகிறது. இன்னை வரைக்கும், இனிமேலும் வழங்க போகுது. அதனால இதெல்லாம் சும்மா அந்த வார்த்தை அலங்காரத்துக்காக பேசுற பேச்சு. அதெல்லாம் அந்த இந்த என்ன விதண்டாவாதம் பண்ணா அதுக்கு பதில் கிடையாது.
சார், இந்து மக்கள் கட்சி உட்பட இந்து அமைப்புகளுடைய எந்த ஒரு போராட்டத்தையும் இந்த அரசு வந்து வேற மாதிரி கையாளுங்க. இதுக்கு என்ன சார் காரணம்?
இந்த அரசு இப்ப சர்வாதிகார அரசு நம்ம பார்த்திருக்கிறோம் பிரிட்டிஷ்கார ஆட்சியில. அப்ப கூட கோஷம் போட, அரசாங்கத்தினுடைய தவறை சுட்டி காட்ட, கோரிக்கை மனு கொடுக்க போனா கூட அனுமதி உண்டு பிரிட்டிஷ் ஆட்சி காலத்துல. இந்திரா காந்தி ஆட்சி காலம், மிசா காலத்துல கூட இந்திரா காந்தி எதிர்த்து கூட்டம் போட பேச்சுரிமை இருந்தது. ஆனால் இப்ப இருக்கிற ஸ்டாலின் ஆட்சி முழுக்க முழுக்க சர்வாதிகார ஆட்சி. குறைகளை சுட்டி காட்டினால் கூட வழக்கு, ஒரு கார்ட்டூன் போட்டா வழக்கு, முகநூல்ல பதிவு போட்டா வழக்கு, கோரிக்கை மனு கொடுக்க போனா அப்படியே புடிச்சு மண்டபத்தில் அடைச்சிடுறாங்க.
இல்ல, அதுதான் என்ன காரணம்னு கேக்குறேன்.
உங்களை தான் சார், உங்களை தான் அடைக்கிறாங்க. இந்து அமைப்புகளை தான் அடைக்கிறாங்க.
எங்களுக்கு தான் பேச்சுரிமை கருத்துரிமை மறுக்கப்படுகிறது.
நாங்க உங்களை ஸ்பெசிபிக்கா குறி வைக்கிறதுக்கு என்ன காரணம்?
மறுக்கிறதுக்கான காரணம் என்ன?
என்ன காரணம்
மதுக்கறக்கான காரணம் எங்களை வந்து அவங்க தமிழ்நாட்டில் பிஜேபி வளர்ந்துடக்கூடாது, தமிழ்நாட்டில் ஹிந்துத்துவா வளர்ந்துடக்கூடாது, இதுதான் இந்த கண்ணோட்டத்திலே அவர்கள் தொடர்ந்து செயல்பட்டு வருகிறார்கள். நாங்கள் மிகவும் கடுமையாக பாதிக்கப்பட்டுக் கொண்டிருக்கிறோம். இந்து மக்கள் கட்சியினுடைய நிர்வாகி கைது செய்யப்பட்டு ஜெயிலில் இருக்காரு. ஜாமீன் கேட்டா காவல்துறை ஏவல்துறை ஒரு பக்கம் இருக்கட்டுங்க, ஜாமீன் கேட்டா நீதித்துறையே என்ன சொல்லுதுன்னா, நீங்க மன்னிப்பு எழுதி கொடுங்க. ஜாமீன் நீதிமன்றத்துல மன்னிப்பு கேட்கிறதா வேலையா? பையன் இறந்துட்டாங்க சார், செந்திலுடைய மகன் இறந்து விட்டார், 60 நாளா ஜெயிலில் இருக்காரு. அதை வந்து கொண்டு வந்து நீங்க வந்து இறுதி சடங்கு கேட்டா கூட ஏன் நீங்க ஒரு மன்னிப்பு கடிதம் எழுதி கொடுத்துட்டு போங்களேன்? இது நீதித்துறையுடைய வேலையா? மிகப்பெரிய மாநாடு, சனாதன பாதுகாப்பு மாநாடு கும்பகோணத்தில் நடத்தினோம். மறுநாளே அங்கே மோசடி மதமாற்றம், மருத்துவமனையில், அரசு மருத்துவமனையில பைபிள் விநியோகம் பண்றாங்க. அந்த மக்களை ஏமாத்தி மதமாத்துறாங்க. இவர் போன உடனே, குருமூர்த்தி போன உடனே அவங்க எல்லாம் ஓடி போயிடுறாங்க. அங்கே விநியோகிக்கப்பட்ட அந்த மத பிரச்சார பிரசுரங்களை வாங்கி அவர் கீழே போட்டு வர்றாரு. உடனே அவர் ரிமாண்ட் பண்ணப்பட்டார். உடனே
சார்? சேலம் ஜிஹெச் நடக்கிறது தெரியுமா உங்களுக்கு?
சேலம் ஜிஹெச்ல நடக்குது. தமிழ்நாடு முழுக்க அரசு மருத்துவமனைகள்ல அல்லது கோயில் திருவிழாக்கள் நடைபெறக்கூடிய இடங்கள்ல, வணிக வளாகங்களுக்கு முன்பாக, பேருந்து நிலையத்துல, பொது இடங்கள்ல எந்த விதமான அனுமதியும் இல்லாம மத பிரச்சாரம் செய்கிறார்கள். போய் தட்டி கேட்கின்றவர்கள் கைது செய்யப்படுகிறார்கள். இது வந்து அராஜகம், ஒடுக்குமுறை இன்றைக்கு நடந்து கொண்டிருக்கிறது. நாங்க வந்து இந்த மு.க. ஸ்டாலின் அவர்களுடைய ஆட்சிக்கு ஜனநாயக ரீதியாகவும் சட்டப்பூர்வமாகவும் பாடம் புகட்டுவோம். நிச்சயமாக மாற்றத்தை ஏற்படுத்துவோம்.
இன்னைக்கு வந்திருக்க அந்த நீதிமன்ற உத்தரவு அது என்ன மாதிரியான விளைவுகளை தாக்கத்தை ஏற்படுத்தும்னு நினைக்கிறீங்க?
இது ஒரு நல்ல விவாதத்திற்கு இது வந்து ஒரு நல்ல விவாதத்திற்கு வழிவகுத்திருக்கிறது.
வேந்தர்
நீதிமன்ற தீர்ப்பை நம்ம விமர்சனம் பண்ண வேண்டியதில்லை, அதுக்கு மேல போவாங்க. என்னங்க, அவங்க தங்கள் தரப்பு நியாயத்தை நிலைநாட்டுவதற்கு. நான் இதுல அம்பலப்படுத்த விரும்புறது என்னன்னா, இதே வந்து அரசியல்வாதிகள் வேந்தராகலாம், முதலமைச்சரே வேந்தராகலாங்கிற சட்டத்தை ஜெயலலிதா அம்மா கொண்டு வந்த போது நீங்க திமுக ஐயா கருணாநிதி அவர்களும் அப்பொழுது இருந்த ஐயா அன்பழகன் அவர்களும் ரெண்டு பேரும் எதிர்த்தாங்க, நீதிமன்றத்துக்கு போனாங்க. புரியுதுங்களா? அரசியல்வாதிகள் வேந்தராக கூடாதுன்னு சொன்னாங்க. நீங்க இதுல இரட்டை நிலைப்பாடு எடுக்கிறீங்க. என்னன்னா, அனைவருக்குமே தெரியும், பல்கலைக்கழக துணைவேந்தர் நியமனத்திலே ஊழல் கோடிக்கணக்கில் பேரம் பேசப்பட்டது. அவர்களால் நியமிக்கப்பட்ட பல பல்கலைக்கழக துணைவேந்தர்கள் ஜெயிலுக்கு போனாங்க. ஆனால் வேந்தர்களை கல்வி தகுதியின் அடிப்படையில், அகடமிக் தகுதியின் அடிப்படையில் நியமிக்கப்பட வேண்டும். அதற்கான முயற்சியை தான் இன்றைக்கு நம்முடைய ஆளுநர் எடுத்து வருகிறார். அதனால நீங்க மத்த மசோதாலாம் அவர் எதுவும் நிறுத்தி வைக்கல. இந்த 10 மசோதா நீங்க இது 10மே பாருங்க, வேளாண் பல்கலைக்கழகம் எல்லாமே கல்வி தொடர்பானது, பல்கலைக்கழகம், வேந்தர்கள் நியமனம், அதில் இருக்கக்கூடிய அந்த சட்ட திருத்தம், இதை வந்து அவங்க தங்களுக்கு சாதகமாக, தங்களுக்கு ஆதரவானவர்களை வேந்தர்களாக்க வேண்டும் அப்படிங்கிறதா இன்றைக்கு திமுக ஆட்சியாளருடைய ஒரு எண்ணமாக இருக்கு.
எதிர்காலத்துல மிகப்பெரிய ஊழலுக்கு வழிவகுக்கும்.
இது ஊழலுக்கு தான் வழிவகுக்கும். ஏங்க, ஆளுங்கட்சிக்காரன் வேந்தர் ஆயிக்கலாம்னா அப்புறம் என்ன, அரசியல்வாதி வேந்தர் ஆயிக்கலாம். அது அப்படிதான் கல்வி தனியார் மயமான உடனே அவர் 10ஆம் வகுப்பு கூட படிக்கல, ஆனா இப்ப கல்வி எல்லாம் தனியார் மயம் ஆயிருச்சு இல்லையா? இப்ப என்ன அவங்க அவங்கெல்லாம் கல்வி தந்தைகள் ஆயிடுறாங்க. அது மாதிரியான சூழல் தான் ஏற்படுத்தும். பல்கலைக்கழக வேந்தர் என்பது அது வந்து கல்வி அந்த கட்டுப்பாட்டில் தான் இருக்கணும், அதுல அரசியல் நுழையக்கூடாது.
பாஜக தலைவராக அண்ணாமலை நீடிக்கணுமா? பாஜகவின் வளர்ச்சிக்கு எது உதவும்? அண்ணாமலை நீடிக்கிறதா இல்ல மாற்று தலைவர் தேர்ந்தெடுக்கிறதா?
அண்ணாமலை எப்பொழுதும் பாஜகவினுடைய நல்ல தலைவராக எப்பொழுதும் நீடிப்பார். எச் ராஜா இருக்கிறாரு, அதே மாதிரி தமிழிசை இருக்காங்க.
மாநிலத்தில்
மாநில தலைவர் பொறுப்புங்கிறது பிஜேபியில நரேந்திர மோடியே நிரந்தரம் கிடையாது. பிஜேபி 3 ஆண்டுக்கு ஒரு முறை தலைவரை மாத்துவாங்க, நிர்வாக வசதிக்காக மாத்துவாங்க. இது வந்து ஒரு கட்டுப்பாடு உள்ள கட்சி, ஒரு டிசிப்ளின் பார்ட்டி, புரியுதுங்களா? இங்க வந்து அண்ணாமலை அவர்களுடைய உழைப்பு, நேர்மை, அவருடைய அணுகுமுறை மக்கள் மத்தியில் அவருக்கு ஒரு செல்வாக்கு, அவர் பிஜேபியினுடைய அடையாளமாக மாறி இருக்கிறார். ஆகவே சில நிர்வாக வசதிக்காக மாற்றினாலும் அண்ணாமலை அவர்கள் தொடர்ந்து அந்த திமுக எதிர்ப்பு அவர் சபதம் எடுத்திருக்காரு. என்னன்னு, இந்த திமுக ஆட்சியினுடைய ஊழலை அம்பலப்படுத்துவோம், காலில் செருப்பு போட மாட்டேன் இல்லையா, அதுக்காக அவர் வாழ்ந்து கொண்டிருக்கிறார். நிச்சயமாக எங்களுடைய அகில இந்திய தலைமை நிச்சயமாக அவருக்கு எல்லா விதமான ஆதரவு. இதனால எல்லாம் வந்து பிஜேபியில எந்த பின்னடையும் வராது. என்னமோ அண்ணாமலை போயிட்டா அண்ணாமலை இருந்தாதான் கூட்டணி அப்படியெல்லாம் ஒண்ணு இல்லை. இது அரசியல் நடவடிக்கை தான். அப்படி பார்த்தா அவங்க கட்சியில நீங்க பாருங்க, நீங்க அவங்க கூட்டணியில பாருங்க, விடுதலை சிறுத்தைகளை கட்டுப்படுத்தி தான் வச்சிருக்காங்க.
வேங்கைவயல் விஷயத்துல விடுதலை சிறுத்தைகள் பேச முடிஞ்சதா? கம்யூனிஸ்டுகள் செந்தில் பாலாஜியை ஆதரிக்கக்கூடிய அளவுக்கு கம்யூனிஸ்டுகள் இன்னைக்கு கீழே இருக்கிறாங்க. அவங்க கட்சி எல்லாம் கொத்தடிமை கட்சியா இருக்குது. ஆனா இங்க அப்படி இல்லைங்க. பாரதிய ஜனதா கட்சி எந்த கட்சியும் அழிக்காது, எல்லாரையும் டெவலப் பண்ணும். திமுக ஆட்சி போக வேண்டும் என்கிற ஒற்றை நோக்கம், தமிழக மக்களை காப்பாற்ற வேண்டும் என்கின்ற ஒற்றை நோக்கத்திற்காக ஒரு அரசியல் ஸ்ட்ராட்டஜி வகுத்து செயல்படுறாங்க. அது ரொம்ப இயல்புதான்.
அதிமுகவை நிர்பந்திக்கிறாங்க பிஜேபி அப்படிங்கிறதும் பரவலான ஒரு குற்றச்சாட்டு.
எப்படிங்க அதிமுக நிர்பந்திக்கும்? எடப்பாடி எல்லாம் அப்பேற்பட்ட ஆளுங்களாங்க.
ஆஹா,
இன்னொரு கட்சி விவகாரத்துல போய் நிர்பந்திக்க மாட்டாங்க.
பிஜேபி அதிமுகவை நிர்பந்திக்குது அப்படிங்கிறாங்க.
பாரதிய ஜனதா கட்சி அதிமுகவை நிர்பந்திக்காது, அதிமுகவும் பிஜேபியை நிர்பந்திக்காது. எல்லாமே இவங்க ரெண்டு பேருமே இணைந்து திமுக ஆட்சியை வீட்டுக்கு அனுப்பணும், அந்த நோக்கத்துல ஒன்றுபடுறாங்க.
இல்ல, அது வந்து அந்த செங்கோட்டையன் சந்திப்பு தனிப்பட்ட முறையில போய் சந்திக்கிறத தான் மையப்படுத்துறாங்க.
அதெல்லாம் சும்மா சார். நேத்து அண்ணாமலையும் சீமான் அவர்களும் ஒரே மேடையில் இருந்தாங்க, உடனே கூட்டணின்னு பேசுறீங்க. நல்ல அரசியல் நாகரிகம் சார். எல்லாரும் எல்லா கட்சி தலைவரும் எல்லாரையும் போய் சந்திக்கணும். அரசியல் கொள்கை கோட்பாடு ஒரு பக்கம் இருக்கட்டும். இந்த தமிழ்நாட்டில தான் இப்படி ஒரு மோசமான கலாச்சாரம் இருக்குது. என்னங்க, கல்யாண வீட்டுல பத்திரிகையில பேர் போட்டா கூட பிரச்சனையாகி போயிருதுங்க. சொந்த அண்ணன் தம்பி கல்யாணத்துக்கு போக மாட்டேங்கிறான். அந்த மாதிரி கலாச்சாரம் கூடாதுங்க. நம்முடைய சீமான் அவர்களுடைய சந்திப்பு, சீமான் கருத்துக்கும் எங்க கருத்துக்கும் நிறைய வித்தியாசம் இருக்குது. சீமான் பழனி பாபாவுடைய ஆதரவாளர். கோவையிலே குண்டு வைத்து அப்பாவி மக்களை கொன்ற பாட்சாவினுடைய அந்த ஊர்வலத்துல வந்து கலந்துகிட்டாரு. பாட்சாவை அப்பான்னு கூப்பிட்டாரு. அது அவருடைய கருத்து, அவர் பேசுறாரு, அதை நாங்க எதிர்க்கிறோம். ஆனால் அதே நேரத்திலே ஈவேரா, ஒரு காலத்துல நாங்கெல்லாம் மேடையில பேசிட்டு இருந்தோம், என்ன கருத்துக்களை பேசணுமோ அதே தான் இப்ப சீமான் ஈவேரா அவரே சொல்றாரு, நான் படிக்க படிக்கத்தான் எனக்கு உண்மை விஷயங்கள் தெரியுது. அந்த கருத்துல நாங்க வரவேற்கிறோம். இதுக்காக நாங்க வந்து உடனே கூட்டணி அமைஞ்சிரும் அல்லது நாங்க பிரிஞ்சிருவோம் அது மாதிரி எல்லாம் ஒண்ணு இல்லைங்க. இது அரசியல் நாகரிகம். ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு கொள்கை. அந்த கொள்கை வேறு வேறாக இருந்தாலும் ஒரே இடத்துல நம்ம உட்கார்ந்துருக்கோம். திமுகவுக்கு அதான் பொருந்தும். நரேந்திர மோடி அந்த நல்ல நாகரிகத்தை கற்பித்திருக்கிறார். கருணாநிதி ஐயா அவர்கள் இறந்த போது இல்லையா, நேரடியா அங்கிருந்து துக்கம் விசாரிக்க வந்தாங்க, நாணயம் வெளியிட்டாங்க. அதனால திமுகவும் பிஜேபியும் அப்படி ஏதாவது சொல்ல முடியுமா? அதெல்லாம் அரசியல் நாகரிகம். அதனால இதையெல்லாம் வச்சு இதுக்கு அரசியல் காரணங்கள் கற்பிச்சுட்டு அவர் போய் அவரை சந்திச்சாரா, நிர்மலா சீதாராமனை சீமான் சந்திச்சிட்டாரா, அல்லது செங்கோட்டையன் போய் அமித்ஷாவை சந்திச்சிட்டாரா, இதுக்கெல்லாம் எந்த ஆதாரமும் இல்லை. அதெல்லாம் ஹேசியங்கள் சந்திச்சிருக்கலாம். சந்திச்சிருந்தாலும் அதெல்லாம் அரசியல் நடவடிக்கைகளோடு தொடர்பு படுத்த முடியாது. இதெல்லாம் வந்து இந்த மறைமுக அரசியல் என்னைக்கும் இல்லை, நேரடி அரசியல் தான் பிஜேபி செய்யும். வேற ஏதாவது தகவல் இருக்குங்களா? நன்றி, வணக்கம்.
ராமநவமி என்னைக்குன்னா?
ராமநவமி மே 4ஆம் தேதி.